என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்முடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுவோம். மாலை ஆறு மணியிலேருந்து ஆரத்தி ஆரம்பித்து அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நாம் பாபாவோட சாய் சச்சரிதம் பாராயணம் பண்ணுவோம். நீங்களும் அந்த பாராயணத்தில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சாய் சகோதரி எனக்கு நேற்று ஃபோன் பண்ணி, சாயனா நீங்கள் கும்பமேளாவுக்கு போகலையா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது, போனீங்கன்னா எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும், அந்த புண்ணிய தீர்த்தத்தில் குளிச்சுட்டு வந்தால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிடுமே, நீங்கள் அதை பற்றி ஒரு வீடியோ கூட போடலை, ஏன் பேசலை, நீங்களும் ஏன் நான் போகலைன்னு ஒரு சந்தேகம் கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் அதை பற்றி வீடியோ போடாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. இருந்த இருந்தாலும் அந்த சாய் சகோதரி எனக்கு கேட்டுட்டாங்க. இப்படி நிறைய பேருக்கு அந்த மனசுக்குள்ளே ஒரு சின்ன, ஏன் அண்ணா அதை பற்றி எதுவும் பேசலையான்னு. அந்த சகோதரிக்கு நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக எல்லாரோட பாவங்களும் போனோம் தான் வேண்டிக்கிறேன். கங்கை நதியில் நான் அந்த சகோதரிகிட்ட திருப்பி கேட்டேன், அந்த மகா கும்பமேளாவில் போய் நம்ம குளிச்சுட்டா நம்ம பாவங்கள் போயிடுமான்னு கேட்டேன். நான் நிறைய பாவங்கள் பண்ணுறேன், ஆனாலும் அந்த இடத்துல போய் நான் குளிச்சுட்டா நம்ம பாவங்கள் போகும் நீங்கள் நம்புறீங்களான்னு கேட்டேன். இந்த ஒரு விஷயத்தை கேட்டேன். கண்டிப்பாக அவங்க தெரியலையே சாய்ராம், எல்லாம் சொல்கிறாங்க, நானும் அந்த மாதிரி செய்கிறேன்னு. நான் சிரிச்சினே கேட்டேன், உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், இந்த கதை ஏற்கனவே சொன்னது தான், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொன்னேன். அதே கதை தான் உங்களுக்கும். கும்பமேளாவில் போய் நம்ம குளித்தா நம்மளுடைய பாவங்கள் போகுமா? இதோ இந்த சந்தேகம் என்ன ஆயிடுச்சுன்னா பார்வதி தேவிக்கு வந்தது. யார்? நம்மளுடைய பார்வதி தேவிக்கு வந்துச்சு. சிவன் கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்பா இந்த கங்கையில் குளித்தா எல்லாருடைய பாவங்கள் போகும்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு நாளைக்கு பார்த்தா இவ்வளோ பேர் குளிக்கிறாங்க, ஆனால் இறந்துட்டு மேலே வரும்போது நரகத்துக்கு போகிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் பேர் தானே இருக்கிறாங்க. அப்போ இதில் குளிக்கிறவங்க பாவங்கள் முழுமையாக கரையாதா போகாதா, என்னதான் நடக்குதுன்னு கேட்பாங்க. சிவன் சிரிச்சிக்கினே சொல்லுவார், இரு உனக்கு நான் ப்ராக்டிக்கலாகவே காமிக்கிறேன், கங்கையில் குளித்தா பாவம் போகுமா, எப்படி இருந்தால் நம்ம பாவங்கள் போவோம் என்பதை நாம் பார்க்கலாமா சொல்லிட்டு வயதான தோற்றத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பூமிக்கு வந்துடுவாங்க. கரையோரத்தில் சிவன் உட்காந்துருப்பார், வயசான தோற்றத்தில், பார்வதி வயதான தோற்றத்தில். இப்போ நான் தவறி கீழே விழுந்துருவேன், என்னை காப்பாற்றுன்னு நீ கத்தணும், எல்லாரும் வருவாங்க. அப்போ ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இவரை காப்பாற்றுறதுன்னா எந்த பாவமும் பண்ணாமல் இருந்தால் தான் அவரை காப்பாற்ற முடியும். அப்படி நீங்கள் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே குதிச்சிங்கன்னா அவர் பொழைச்சிப்பார், நீங்கள் இறந்துருவீங்க.
அதுக்கு உடன்பட்டவங்க யாராவது குதிச்சு காப்பாற்றுங்க மட்டும் சொல்லுன்னாரு. உடனே சிவன் விழுந்துருவார், தத்தளிச்சின்னு இருப்பார். பார்வதி கத்த ஆரம்பிப்பாங்க, ஐயோ எங்கள் கணவரை காப்பாற்றுங்களேன், வயதான இந்த கணவரை காப்பாற்றுங்க கத்திக்கினே இருப்பாங்க. நிறைய பேர் குடு குடுன்னு வருவாங்க, எல்லாம் சூழ்ந்து நிற்பாங்க, எல்லாரும் குதிக்க போவாங்க. அப்போ இருங்க இருங்க, ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் இந்த அவரை காப்பாற்றணுன்னு. என்ன கண்டிஷன்னு, என் கணவரை நீங்கள் காப்பாற்றணுன்னா நீங்கள் எந்த பாவம் பண்ண இருக்கக்கூடாது, அப்படிப்பட்டவங்க உள்ளே குதிச்சாதான் அவரை காப்பாற்ற முடியும். அப்படி நீங்கள் பாவத்தோடு குதிச்சிங்கன்னா உங்களோட உயிர் போயிடும், இதுக்கு சம்மதம்னா எங்களை காப்பாற்றுங்கன்னொன்னே காப்பாற்ற அந்த கூட்டம் எல்லாமே அப்படியே பின்னாடி போயிடுவாங்க. எல்லாரும் கங்கையில் குளிச்சுட்டு அப்போ தான் வெளியே வந்திருப்பாங்க. ஏன்னா கங்கையில் தானே இது மாதிரி கீழே விழுந்துருக்கிறாரு அவர். எல்லாம் ஒதுங்கி போயிடுவாங்க. கத்துவாங்க, யாருமே பாவம் இவ்வளோ புண்ணியம் செஞ்சவங்க யாருமே இல்லை, எல்லாம் பாவம் செஞ்சவங்களாம் சொல்லி பார்வதி அழுதுனே இருப்பாங்க. அப்போ அவனை பார்த்தாவே அந்த ஊர் மக்கள் எல்லாமே பயப்படுவாங்க. ஏன்னா அவன் வந்து யாரையும் மதிக்க மாட்டான், எதையும் பண்ண மாட்டான், அவன் பாட்டு ஜாலியாக சுற்றின்னு இருப்பான். கடவுளை கடவுளை போவான், சாதாரணமாக கும்பிடுவான் வருவான், அவ்வளோதான். போவான், கடவுளை கும்பிடுவான் வருவான், எந்த பிரச்சனைக்கும் அவன் போக மாட்டான். அவன் உண்டு வேலை உண்டு சின்னவன். அவன் வந்து பெரிய கடவுளை உழுந்து உழுந்து கும்பிட்றவன்லாம் இல்லை, சாதாரண ஆள். அவன் வருவான், நேராக குதிப்பான், குதிச்சு சிவனை காப்பாற்றி இந்த இடத்துல மேலே விட்டுருவான். எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடும். ஏன்னா இவனை பார்த்தாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. இவன் வந்து எந்த உதவியும் செய்ய மாட்டான், அவன் பாட்டுனா வேலையை செய்வான். கடவுளை உழுந்து நம்மளாம் ம நம்ம எப்படி கடவுளை உழுந்து உழுந்து கும்பிட்றோம், இவன் அப்படி கும்பிட்றவனா இல்லை. இவன் போய் பாவம் செய்யாத இருப்பானா, எப்பட்றா இது? இவன் பாட்டுன்னு வேலைக்கு போவான் வருவான், அவனால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுன்னு இருப்பான், இது மட்டும் தானே செய்வான். கடவுளே அவன் கும்பிட மாட்டான். ஆனால் இல்லாதவங்களுக்கு ஏதோ ரெண்டு மூணு உதவி செஞ்சுட்டு போவான், அவ்வளோதான். இப்படிப்பட்டவனாக இருக்கிறான் இவன், ஒரு பாவம் கூட செய்யலையா, அவ்வளோ தைரியமாக குதிச்சு காப்பாற்றிட்டானே, சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். உடனே பார்வதி அவனை கேட்பாங்க, ஏன்பா இவ்வளோ பேர் வந்து காப்பாற்ற சொன்ன எல்லாம் பாவங்கள்லாம் செஞ்சு அதெல்லாம் ஒதுங்கி நின்று இருந்தாங்க, நீ என்னடானா எந்த பா உடனே குதிச்சு என் கணவரையும் காப்பாற்றிட்ட, நீ எந்த பாவம் செய்யலையான்னு சிச்சின்னே சொல்லுவான். அம்மா இந்த கங்கை நதியுமா இது இது கங்கை, புனிதமான கங்கை நதி, இதில் ஒரு ஆள் நம்ம மூழ்கி எழுந்தாவே நம்மளுடைய பாவங்கள் போயிடும்னு என்னுடைய பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. அந்த பா என் பாட்டி சொன்னால் உண்மையாக இருக்கும். நான் இப்போ பாவம் செஞ்சுருக்கிறேன், இப்போ நான் குளிச்சுட்டு எழுந்துக்கும் போது என்னுடைய பாவங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும்ல, நான் கு கங்கையில் குதிக்கும் போதே என்னுடைய பாவங்கள் போயிருக்கும்ல, அப்போ நான் புனிதமாக தான் நான் எதாவது, அதனால தான் உங்கள் கணவரை காப்பாற்றணுன்னு பார்வதி சிரிச்சிக்கினே இல்லை ரொம்ப நன்றிப்பா சொல்லிட்டு சிவனும் பார்வதியும் மறைஞ்சிருவாங்க இங்கேருந்து. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு அந்த சகோதரி கேட்டேன்.
ஒரே விஷயம் சாய்ராம், இதில் நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். கங்கையில் நாம் போய் குளிக்கிறதுனாலேயோ இல்லை இந்த மாதிரி மகா கும்பமேளாவில் நம்ம குளிக்கிறதுனாலேயோ நம்ம பாவங்கள் போகாது. அந்த நம்பிக்கை இருக்கலாம். அவன் சொன்னான்ல, நான் குளித்தேன் அதனால் போச்சு, பரிபூர்ணமான நம்பிக்கை, கடவுள் மேலே நம்ம வைக்கிற நம்பிக்கை, அதுதான் நம்ம பாவங்களை போக்கும். நீங்கள் சமீபத்தில் டிவியில் கூட பார்த்துருக்கலாம், கும்பமேளா போய் குளிச்சுட்டு வெளியே வரும்போது அந்த ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு அடிக்கிற சண்டை, அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பயமாகவே இருக்குது. ஏன்டா போகணுமோன்னு. அங்கே போனவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, ரொம்ப சிக்கலாக இருக்கும் சிலருக்கு. ஏன்னா அவ்வளோ மக்கள் வர்றது ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஃப்ளைட்டில் போய் இறங்கி அங்கே போயிருப்பாங்க. ட்ரெயினை நம்பி போயிருக்கிறவங்க ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. ஏன்னா என்னுடைய நண்பரே அதுமாதிரி போய் ட்ரெயினை மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் தான் வந்திருக்கிறாரு, பஸ்ஸில் தான் வந்து சேர்ந்துருக்கிறாரு குழந்தைங்களோட. பொதுவாகவே இந்த மாதிரி பொது நிகழ்ச்சிக்கு மக்கள் நிறையா கூடுற இடத்துக்கு நீங்கள் குழந்தைங்களை இட்டுன்னு போகாதீங்க, வயதானவர்களை தயவு செஞ்சு இட்டுன்னு போகாதீங்க. ஏன்னா நிறைய சிக்கல்களை நம்ம சந்திக்க வரும். நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அடுத்த நாள் கூட இல்லை இல்லை முடிஞ்சது கூட பொறுமையாக போய் கும்பிட்டுட்டு வாங்க, தப்பு இல்லை. இவ்வளோ கூட்டத்தில் நீங்கள் குழந்தைகளோ அல்லது கர்ப்பிணியாக இருக்கிற பெண்கள், அதுக்கப்புறமா வயதானவர்கள், இவங்கெல்லாம் போவதை தவிர்த்துருங்க. காரணம் செய்யலாம், சந்தர்ப்ப சூழ்நிலை கூட்டம் அதிகமாகும்போது பல நெரிசல்களை சந்திக்க சூழ்நிலை இருக்கும். அதனால தான் நான் அந்த மாதிரி இடத்துக்கு பொதுவாக போகிறதில்ல. கும்பமேளாவில் குளிக்கிற புண்ணியத்தை நான் சேர்த்துருக்கிறேன் சாய்ராம், அது ஒன்றா என்னால் சொல்ல முடியும். அதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். என்ன சாய்ராம் பண்ணது? தவிச்ச வாய்க்கு தண்ணி வாங்கி கொடுங்க சாய்ராம். உண்மையிலே தவிச்ச வாய்க்கு ஒரு பத்து பாட்டில் வாட்டர் பாட்டில் எடுத்துங்க. மதியான டைமாக நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சத்தியமாக புண்ணியம் கிடைக்கும். பத்து பாட்டில், ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலே வாங்கிக்கோங்க. முடிஞ்சால் உங்களுக்கு ஜூஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் ஓகே, எனக்கு மோர் பாக்கெட் வாங்கி கொடுத்தாலும் ஓகே, நான் தண்ணியே வாங்கி கொடுங்க. கும்பமேளாவில் நீங்கள் குளித்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். வண்டி ஒரு பத்து கேன் வாங்கிக்கோங்க, ரோட்டில் போங்க. ரோட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும் கொடுத்துட்டாங்க, வேறு சாப்பாடு கீப்பாடு எதுவுமே வேணாம் வேணாம். இல்லை ஜூஸ் பாக்கெட் வாங்கினா ஜூஸ் பாக்கெட் வாங்கி கொடுத்துட்டாங்க. பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்ச பத்து, ஒரு எவ்வளோ நூறுரூவா ஆகுமா, பத்து ரூபானா பத் இருபது ரூபா ஒரு லிட்டருனா, இல்லை அரை லிட்டரு கூட வாங்கிக்கோங்க, இருபது பேருக்கு கொடுங்க. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்தாவே கங்கையில் எழுந்து குளித்த அந்த புண்ணியம் நமக்கு கிடச்சிரும். உண்மையிலே சொல்கிறேன். இல்லையா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மாடி மொட்டை மாடியில் வைங்க, பறவைகள் குளிக்கும், பறவைகள் குளிக்கும். இல்லை உங்கள் வீட்டு வாசலில் வச்சுருங்க, நாய் பூனை ஏதாவது குளிச்சுட்டு போகும். தவிச்ச வாய்க்கு யார் தண்ணீர் கொடுக்குறார்களோ அவர்கள் கங்கையில் மூழ்கி எழுந்ததோட அதிகமான புண்ணியங்கள் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒருத்தன் சம்பாரிச்சிருக்கிறான் பணம், எப்படி சம்பாரிச்சிருக்கிறான் பாருங்களேன். மக்கள் எவ்வளோ அறியாமையில் இருக்கிறாங்க பாருங்கள். இந்து பேப்பரில் வந்திருக்கு, நீங்கள் கங்கைக்கு வர முடியலையா, எனக்கு ஃபோட்டோ அனுப்புங்க, ஆயிரரூவா மட்டும் எனக்கு பணம் அனுப்புங்க, உங்கள் ஃபோட்டோவை நானே பிரிண்ட் எடுத்து அது கங்கையில் அந்த அந்த இதில் போட்டு குளிப்பாட்டுறேன், அந்த புண்ணியம் வந்து சேரும். இதையும் நம்பி கிட்டத்தட்ட பல பேர் ஆயிரரூவா அனுப்பிச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பேர் முட்டாள்தனமான விஷயம் அது. இந்த ஆயிரம் ரூபாவை எடுத்துன்னு போயிட்டு இல்லாதவங்க யாருக்காவது பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், நூறுரூபா. கங்கையில் குளித்த நதியை விட ரொம்ப சந்தோஷமான புண்ணியம் அவனுக்கு சேர்ந்துருக்கும். சுயநலத்தோடு இருக்கிறோம் சார், நம்ம எல்லாருமே சுயநலத்தோடு வாழறோம். இந்த ஆயிரம் ரூபா அவங்ககிட்ட கொடுத்து நான் என் பாவத்தை போக்குக்கணும்னு நினைக்கிறமேக்காண்டி அந்த ஆயிரம் ரூபா எடுத்துன்னு போயிட்டு யாருக்காவது இல்லாதவர்களுக்கு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் உங்கள் வீட்டில் வாசலில் வந்து நின்று இருப்பாங்க. உண்மையிலே உங்கள் வீட்டு வாசலில் பார்வதியும் சிவனும் வந்து நின்று இருப்பாங்க. சுயநலத்தோடு செஞ்சதுன்னா எந்த புண்ணியமும் கிடையாது. இந்து பேப்பரில் வந்துக்குது, ஆயிரக்கணக்கான பேர் ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்துக்கிறாங்களாம். அவன் எவ்வளோ பணம் சம்பாரிச்சான், ஃபோட்டோ எடுத்து அதில் ஃபோட்டோ எடுத்து அவங்க வீட்டை அனுப்புவான். உங்கள் ஃபோட்டோவை நான் குளித்து விட்டேன், எடுத்து பாருங்கள், உங்கள் பாவங்கள் கழுவி விட்டதுன்னு. என்ன ஒரு மூடத்தனம், என்ன ஒரு சுயநலம் அது. கும்பமேளாவில் போகிறவங்க எல்லாருமே புண்ணியமாக ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆக மாட்டாங்க. சிவன் சொன்ன வார்த்தை தான் அது. சிவன் சொன்ன வார்த்தை தான் அது. இறைவனை முழு நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு தான் அந்த புண்ணியம் கிடைக்கும். நான் சுத்தமாயிடணும், நான் சுத்தமாகணும் நம்ம போய் குளிச்சோன்னா சத்தியமாக நம்ம சுத்தமாக ஆக மாட்டோம். அது கடவுளுக்கு தெரியும். எனவே நாம் கும்பமேளாவுக்கு போகலனாலும் நான் சொன்ன சின்ன வழிமுறை, தவிச்ச வாய்க்கு தண்ணீர் வாங்கி கொடுங்களேன், உங்களுக்கு அந்த கங்கை நீரில் கிடைக்கிற அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். ரொம்ப எளிமையாக இருக்கும் சார். முருகர் வந்து ஒரு பழத்துக்காக உலகத்தையே சுற்றி வந்தார்ல, நாம் விநாயகராக இருக்கலாம். ஒரு பழம் வாங்கினார், உலகம் யார்? என் அப்பா அம்மா தான். அப்பா அம்மாவை சுற்றிட்டு வந்துட்டார். இது சத்தியமான உண்மை தானே அது. இந்த உலகத்தை காமிச்சது நமக்கு யார்? அப்பா அம்மா. நான் விநாயகராகவே தான் இருப்பேன். அப்பா அம்மா நல்லா சுற்றி வந்து விநாயகர் பழத்தை வாங்கி சாப்பிட்டார் பாரு விநாயகர், அது புத்திசாலித்தனம். நான் கும்பமேளா போய் தங்க தங்கன்னு போயிட்டு ட்ரெயின் கிடச்சி ட்ரெயின் கிடைக்காம கூட்டத்தில் நெரிசலில் இறங்கி போய் குளிச்சுட்டு வெளியே வரத்துக்குள்ளே போதும் போதும் மேடம். நான் உண்மையிலே ஒரு வாட்டர் பாட்டில் வாட்டர் பாட்டில் வாங்கினேன். ரோடு ஓரமாக எவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு பாட்டில் சும்மா தான் நம்ம தண்ணி குடிக்குமான்னு சொல்லி கொடுத்துடுவாங்களேன், அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. தவிச்ச வாய்க்கு, அதுவும் மதியான டைமில் போய் கொடுங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்து பாருங்களேன், நீங்கள் தெய்வமாக இருப்பீங்க அவங்களுக்கு. தண்ணீர் இப்போதைக்கு விற்பனையாக இருக்குது, நாம் அவங்களுக்கு இலவசமாக கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. கண்டிப்பாக அந்த புண்ணியம் அவங்களுக்கு வந்து சேரும். சிவனும் பார்வதியும் இங்கே வந்து உக்காந்துருப்பாங்க. நான் அதை தான் பண்ணேன், அதை தான் பண்ணுவேன். எனவே கும்பமேளாவுக்கு நான் போகவில்லை, சிவனும் பார்வதியும் என்னை தேடி வந்து விட்டார்கள். நாம் செய்கின்ற புண்ணிய காரியங்களும் இறைவன் நம்மளை தேடி வருவார்கள். நீங்களும் அந்த புண்ணிய காரியங்களை செய்யுங்கள், உங்களை தேடி இறைவன் ஓடி வருவார். இது அறியாமல் தான் அவ்வளோ கூட்டம் போய் அங்கே போய் சேர்றாங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தை நாம் உட்கார்ந்த இடத்துலேருந்தே பெற்றுக்கொள்ளலாம், விநாயகர் போல். ஓம் சாய்ராம்.